வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி masala poha, மசாலா அவல் உப்புமா. இதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை கப்பு வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இதை ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் சாட்டே பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ரெண்டு டீஸ்பூன் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து ஒரே ஒரு நிமிஷம் வதக்கி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இதை மூணு நிமிஷம் வதக்கிக்கலாம். ஒரு ஃபைனாக சாப் பண்ண தக்காளி, அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் அம்ச்சூர் பவுடர், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, உப்பு ஒரு டீஸ்பூன். இதெல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ரெண்டு கப்பு கெட்டி அவலை முன்னாடியே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து வச்சுருந்தேன். இந்த டைமில் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். மிக்ஸ் பண்ண அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு கடைசியாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட yummy and tasty masala poha ready. So நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.